टीम का नाच कांदर के सरवला के काउंट करिए बोलिया ये हां या ये बोला ए ए येवन बोलला ये फर्स्ट अभिनव दूसरा பரிசு ए गणेशन ड्रैग नेजलर सूतंंगरा ए सत्यन ब्लैक इंडियंस ब्लैक इंडियंस दूसरा பரிசு ब्लैक इंडिया வழங்குவார் ஏ கணேசன் ராகுனி ஜுவல்லர்ஸ் ஏ சத்யா நியூட்ரிஷன் அட்வைசர் ஊத்தங்கரை இட்மேன் இஎம் எம் பிரசாந்த் பி ஆர் வாட்ஸ் ஊத்தங்கரை இரண்டாம் பரிசு சரிதா ஜி ஆனந்தன் ஜி சந்திரா இன்ஜினியரிங் பில்டிங் வார்ஸ் பெட்டகில் வண்ணாம்பலை என் சுற்றரசன் காமராஜர் நகர் பெஸ்ட் ஏஜென்சி ஊத்தங்கரை முத்தான முதல் பரிசு ஏ ஆர் பி சி நண்பருக்கு வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிக்கிறேன் சுற்ற ந்து நிமிடம் பத்து நிமிடம் என்று முதல் பரிசு தட்டி செல்கிறார்